ஸோ வணக்கம்ப்பா கேமர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம பார்க்குற மூவியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ப்ளே பண்ணுற கேமாக இருந்தாலும் சரி, அதோட ஸ்டோரி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த மூவி ஆர் கேம் அது நமக்கு பயங்கர பிளாஸ்டான அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஸோ இன்னைக்கான இந்த வீடியோவில் அந்த மாதிரியான ஒரு டாப் ஃபைவ் தரமான ஸ்டோரி கேம்ஸை கஷ்டப்பட்டு தேடி எடுத்து லிஸ்ட் போட்டிருக்கேன். லிஸ்ட்ல இருக்க எல்லா கேம்ஸுமே வேற லெவல் சம்பவமான கேம்ஸ். அதனால இந்த கேமுக்கு ஃபிஃப்த் பிளேஸ், முதல் இடத்துல இந்த கேம்னு ஆர்டர் படி லிஸ்ட் போட போறது இல்ல, எல்லாமே பெஸ்ட் கேம்ஸ் தான். ஸோ இப்போ வாங்க வீடியோ ஆரம்பிக்கலாம். இந்த லிஸ்ட்ல நம்ம முதல்ல பார்க்க போற கேம் தான் இங்க்டு. நான் ரீசெண்டாக ஆடின கேம்ஸ்லயே எனக்கு இந்த இங்க்டு கேம் பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம். இந்த கேமோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கேம்குள்ள நீங்க ஒரு ரஃப்பான ஒரு ரக்குடான சாமுராய். ஆனா இந்த கேம்ல நீங்க வச்சு ப்ளே பண்ற சாமுராய்க்கு பேரே வைக்கலங்க. அதனால நம்ம ஹீரோவை நேம்லெஸ் ஹீரோன்னு வச்சுக்கலாம். நம்மளோட நேம்லெஸ் ஹீரோக்கு ஆக்கியோ அப்படின்ற ஒரு அழகான காதலி இருக்கா. அவ இந்த மாதிரி காணாம போக இந்த ஒரு இங்க்டு கேமோட அந்த பேப்பர் வேர்ல்டுல நேம்லெஸ் ஹீரோவா இருக்க நீங்க உங்களோட அக்கியோ எப்படி தேடி கண்டுபிடிச்சு அவ கூட ஒன்னா சேர்றீங்க அப்படின்றதுதான் இந்த ஒரு இங்க்டு கேமோட ஒட்டுமொத்த கதையும். இடையில இந்த மாதிரி பேப்பர் வேர்ல்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், அதை யாரெல்லாம் கவனிச்சிங்க? இந்த கேமோட ஒட்டுமொத்த வேர்ல்டுமே இந்த பால் பாயிண்ட் பேனாவை வச்சு பேப்பர்ல டிரா பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இந்த கேம்குள்ள இருக்க அந்த ஒரு ஆர்ட் ஸ்டைல் வேற லெவல்ல இருக்கும். இந்த கேமை ப்ளே பண்ண போறதா முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க மனசை கொஞ்சம் கொஞ்சம் இல்ல ரொம்பவே இரும்பாக்கிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எமோஷனலான ஸ்டோரி இந்த கேம்குள்ள இருக்கும். இந்த கேமை நீங்க ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில எதை இழந்தாலும் நம்பிக்கை இழக்கக்கூடாதுன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. கேமோட அந்த மியூசிக், அதாவது கேம்குள்ள இருக்க அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர், அதெல்லாம் கேட்டுக்கிட்டே கேம் ஆடுறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். கேமோட ஸ்டோரியை விட ஒரு படி மேல கேம்குள்ள இந்த பசில்ஸை தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. கேம்ல ஒரு ஒரு லெவலுக்கும் அந்த பசில்ஸ் எல்லாம் சால்வ் பண்றதெல்லாம் உண்மையாவே இந்த கேமுக்குள்ள செம்மையா இருக்கும். உங்களுக்கு நிறைய பசில்ஸ் இருக்க மாதிரி ரொம்பவே டிஃப்ரெண்டான ஆர்ட் ஸ்டைல்ல ஒரு நல்ல ஸ்டோரி கேம் வேணும்னா இந்த இங்கிடி கேமை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா பிளே ஸ்டோர்ல இந்த கேமுக்கு காசு கட்டணும். இலவசமா எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத வீடியோவோட எண்டில் சொல்றேன். இந்த வரிசையில நம்ம நாலாவதா பார்க்க போற கேம் தான் பேட்டில் ஃப்ரண்ட் யூரோப். இது இந்த மாதிரி வேர்ல்டு வார் ஒன் அந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு சோல்ஜரோட கதை. இந்த லிஸ்ட்லேயே ரொம்ப கம்மியான சைஸ்ல உள்ள ஒரு கேம்னா அது இந்த ஒரு பேட்டில் ஃப்ரண்ட் யூரோப் கேம் தான். இந்த கேம்குள்ள நடக்கிற அந்த ஒரு வேர்ல்டு வார் பேட்டில்கே நீங்க தான் ஹெட்டா இருப்பீங்க. கேம்குள்ள எந்தெந்த யூனிட்ஸ் எங்க இருக்கணும், என்ன மாதிரி எல்லாம் எதிரி படையை அட்டாக் பண்ணணும், அந்த திட்டத்தை நீங்க தான் கேம்குள்ள தலைவனா இருந்து போடுவீங்க. கேம்ல ரியலா நடந்த அந்த வேர்ல்டு வார் ஒன் அந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸை பேஸ் பண்ணி நிறைய விஷயங்களை இந்த கேம்குள்ள அவ்வளோ பக்காவாக வச்சிருப்பாங்க. கேம்குள்ள ரெண்டே ரெண்டு கேம்பெயின்ஸ் தான், ஒன்று பிரிட்டிஷ், இன்னொன்று ஜெர்மன். ஒரு ஒரு கேம்பெயின்லையுமே உங்களுக்கு யூனிக்கான சேலஞ்சஸ், இந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ் மாதிரியே நிறைய விஷயங்கள் இந்த கேம்குள்ள இருக்கும். இன்னொன்று இந்த கேமில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஜெனரல் அப்புறம் ஏர்கிராஃப்ட் இந்த மாதிரி எக்கச்சக்கமான யூனிட்ஸ் இந்த கேம்குள்ள இருக்கும். அதாவது உங்களோட ஆர்மியில் இருக்கும். அப்படிப்பட்ட எந்த யூனிட்ல வேணாலும் உங்களால் ப்ளே பண்ணிக்க முடியும். இது கூடவே கேம்குள்ள இருக்க வெதர், டைம், அந்த டேட் எவ்வளோ ஏன் சோல்ஜர்ஸை கூட உங்களால் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். ஒரு டீசெண்டான ஸ்டோரி இருக்கிற நல்ல பேட்டில் ஃபீல்டு கேம்னா அது கண்டிப்பாக இந்த பேட்டில் ஃப்ரண்ட் யூரோப் தான். உங்களுக்கு இந்த வார் சம்பந்தமான கேம்ஸ் எல்லாம் பிடிக்கும்னா இந்த பேட்டில் ஃப்ரண்ட் யூரோப் கேமை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த வரிசையில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற கேம் தான் எட்டர்நைட்ஸ். இந்த கேமோட கதையில மனுஷங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கானுங்க. அவனுங்களோட லைஃப்மே நல்லா அமைதியாக தான் போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் நீங்க இப்படி பார்த்தா மனுஷங்க எல்லாரும் டேஞ்சரஸான மான்ஸ்டர்ஸா மாறிட்டு இருக்கானுங்க. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த உலகத்திலையும் இருக்க மனுஷங்க எல்லாரும் இந்த மாதிரி மான்ஸ்டர்ஸா மாறிட்டானுங்க. எப்படி அந்த மாதிரியான ஒரு பயங்கரமான உலகத்துல உங்களை எதிர்க்க வர்ற மான்ஸ்டர்ஸ் கிட்ட சண்டை செஞ்சு சர்வைவ் ஆகுறீங்க அப்படின்றது தான் இந்த கேமோட கான்செப்டே. கேமுக்குள்ள இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு குதூகலம் கேக்குதாடா அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ட்ரூ லவ், உங்களுக்கான ஆளையும் நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி மனுஷங்களா இருந்து இந்த டேஞ்சரஸ் மான்ஸ்டர்ஸ் ஆனவனுங்க அவனுங்கள போட்டு பொழக்கிறதெல்லாம் இந்த கேமுக்குள்ள பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரி சண்டை செய்யறதுக்காகவே இந்த கேமுக்குள்ள உங்களுக்கு நிறைய விதமான சக்திகளும் இருக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணி அந்த பயங்கரமான மான்ஸ்டர்ஸை போட்டு கேம்ல உங்களால பொழந்து கட்டிக்க முடியும். நிறைய அனிமே ஃபேன்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு அனிமே ஃபேனா நீங்க இருந்தீங்கன்னா இந்த கேம் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா இது இந்த மாதிரி கேம் மாதிரியே இருக்காது, ஒரு அனிமே மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். இது கூடவே இந்த கேம்ல உங்களை பிடிக்கிறதுக்காக ஒரு சில ட்ராப்ஸ், அப்புறம் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு பசில்ஸுமே இந்த கேமுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி கேமுக்குள்ள இருக்க அந்த அனிமேட்டட் கட் சீன்ஸுமே டூ டில கொடுத்துருப்பாங்க, அதுவுமே நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல ஸ்டோரியோட ஒரு தரமான ஆர்பிஜி கேம் அனிமே ஸ்டைலில் வேணும்னா இந்த இட்டர்நைட்ஸ் கேமை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பட் பிளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அந்த கிரன்ச்சி ரோல் மெம்பர்ஷிப் கேட்பான், அதாவது காசு கட்ட சொல்லுவான். இந்த கேம்னு மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிற ரெண்டு கேம்ஸுமே பெய்டு கேம்ஸ் தான். ஸோ கடைசியில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறத தெளிவாக சொல்லுவேன், வெயிட் பண்ணி பாருங்க. இந்த வரிசையில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிற கேம் தான் Prince of Persia the Lost Crown. இந்த கேமோட கதையை எடுத்துக்கிட்டோம்னா இந்த கேம்குள்ள நீங்கள் சார்கன் அப்படின்ற கொஞ்சம் கூட பயமே இல்லாத ஒரு துணிச்சலான யங் ஹீரோ. அதே மாதிரி கேம்ல உங்களோட அரசி தோம்ரீஸ், அவங்களோட சின்ன பையன் அதாவது பிரின்ஸ் கசான ஒரு கும்பல் கடத்திட்டு போயிடுவானுங்க. இங்க இருந்து நம்ம குயினுக்கு நம்பிக்கையான ஆளுங்களை நீங்க கூட சேர்த்துக்கிட்டு பிரின்ஸ் கசானை தேடி கிளம்புறீங்க. உங்களோட வழியில இருக்கிற எல்லா தடைகளையும் தாண்டி பிரின்ஸ் கசானை கண்டுபிடிச்சிங்களா அப்படின்றது தான் இந்த கேமோட முழு கதையும். இந்த கேம்ல அட பாவி சண்டாளா நீ ஆடாது அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. அது என்ன ஏதுங்கிறத நீங்க கேம் ஆடி தெரிஞ்சுக்கோங்க.
உண்மையாவே ஒரு பயங்கரமான ஸ்டோரி இருக்கிற நல்ல ஆக்ஷன் அட்வென்ச்சர் கேம். பட் இந்த பிளாட்ஃபார்ம் கேம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இந்த கேமும் இருக்கும். நீங்க இந்த பழைய பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியா அதை உங்க மைண்ட்ல இருந்து அழிச்சிருங்க. ஏன்னா பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியா அப்படின்ற டைட்டிலுக்கும் இந்த கேமுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது. பட் இந்த கேமுக்குள்ள இருக்க அந்த ஒரு செட்டை இந்த மைத்தலாஜிக்கல் பெர்ஷியன் வேர்ல்டை இன்ஸ்பயர் பண்ணி தான் உருவாக்கியிருப்பாங்க. உங்களோட வழியில இந்த மாதிரி நிறைய டெட்லியான பாசஸ் எல்லாம் வருவானுங்க. அவனுங்களை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு உங்ககிட்ட இந்த மாதிரி யூனிக்கான டைம் பவர்ஸ், இது கூடவே நிறைய காம்பேக்ட் ஸ்கில்ஸ், அப்புறம் டெட்லியான காம்போஸ் எல்லாம் இருக்கும். அதை வச்சு இந்த கேமுக்குள்ள உங்களோட சண்டையை பயங்கர சம்பவமா மாத்திக்க முடியும். என்ன பிரச்சனைனா கண்ட்ரோல்ஸ் மட்டும் கேமுக்குள்ள லைட்டா கடுப்பா இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல story based action adventure game வேணும்னா இந்த ஒரு Prince of Persia Lost Crown கேமை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அஞ்சாவதா பார்க்க போற கேம் தான் Lara Croft and the Guardian of Light. Lara Croft பேரை கேட்டதுமே இது ஒரு பயங்கரமான ஆக்ஷன் அட்வென்ச்சர் கேம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா லாரா கிராஃப்ட் கேம்ஸ் அந்த மாதிரி. இந்த கேமோட கதை என்னன்னு பார்த்தோம்னா ஆஸ்டெக் மைத்தாலஜியை சேர்ந்த எக்ஸலோட், இதுதான் இந்த மாதிரி ஃபயருக்கும் லைட்னிங்குமான கடவுள். அந்த கடவுள் பயன்படுத்தின மிரர் இன்னுமுமே மெக்சிகோல தான் இருக்கு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வருது. இங்க இருந்து லாரா கிராஃப்டா நீங்க அந்த ஒரு மிரரை தேடி மெக்சிகோக்கு கிளம்பி போறீங்க. இனிமே உங்களோட வழியில நடக்கிற பயங்கர அட்வென்ச்சர்ஸான அந்த ஒரு பயணம் தான் இந்த ஒரு கேமோட ஒட்டுமொத்த கதையும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியா அது மாதிரி இல்லைனாலும் இதுவுமே ஒரு பிளாட்ஃபார்ம் கேம் தான். கேம்குள்ள உங்களுக்கு ரெண்டு பிஸ்டல்ஸையும் ரெண்டு ஸ்டிக்ஸ் மாதிரி ஒன்று கொடுப்பானுங்க. அதை வச்சு தான் நீங்க சர்வைவ் ஆகணும். உங்களோட மூளையை கசக்கி புளிகிற மாதிரி இந்த சேலஞ்சஸ் எல்லாம் கேம்குள்ள இருக்கும். விருப்பப்பட்டா சோலோவா இந்த கேம் ஆடலாம். இல்ல ப்ரோ என் வாழ்க்கையில நானே சோலோ தான், இந்த கேமையாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஆடுறேனே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கேம் உங்களால மல்டி பிளேயரா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்தும் ப்ளே பண்ண முடியும். ஒரு ஒரு லெவலுமே இந்த கேமுக்குள்ள பயங்கர யூனிக்கா பக்காவா இருக்கும். அது மாதிரியே இந்த பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியா கேம் மாதிரி தான் இந்த கேம்குள்ளேயும் கண்ட்ரோல்ஸ் பயங்கர ஒஸ்டா இருக்கும். அந்த கேமாவது பரவாயில்ல, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி ப்ளே பண்ணிடலாம். ஆனா இந்த கேம்ல கண்ட்ரோல்ஸ் பயங்கர கஷ்டமா இருக்குங்க. இப்போ நீங்க ஏதாவது ஒரு பொறியை தாண்டணும் இல்ல பசில சால்வ் பண்ணணும்னா அது கண்ட்ரோல்ஸ் நல்லா இருக்கணும். ஆனா அந்த கேம்குள்ள கண்ட்ரோல்ஸே மட்டியா தான் இருக்கு. அதை இம்ப்ரூவ் பண்ணா நல்லா இருக்கும். பட் கேம் பேட் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அந்த கேம் பேடையும் இந்த கேம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அதில் ப்ளே பண்றப்போ இந்த மாதிரி கண்ட்ரோல்ஸ் இஷ்யூ உங்களுக்கு இருக்காது. ஒரு பயங்கரமான ஆக்ஷன் பேக்டான அட்வென்ச்சர் கேம். பசில்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல அந்த பேட்டில் ஃப்ரண்ட் யூரோப் அந்த கேமை தவிர்த்து எல்லா கேம்ஸுமே பெய்டு கேம்ஸ் தான். ஏன்னா நல்ல கேம்ஸ் உங்களுக்கு வேணும்னா காசு கட்டி தானே ஆகணும். இந்த கேம்ஸ்க்கான லிங்க்ஸ் எல்லாத்தையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற என்னோட டெலிகிராம் குரூப் அதில் போட்டு விடுறேன். நம்மளோட டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு இந்த கேம்ஸ் எல்லாம் கரெக்டாக டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணி ஜாலியாக ப்ளே பண்ணுங்க. அடுத்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மொக்க கேமர் ஷா. போயிட்டு வரேன். டாடா.